வாணியம்பாடியில் உள்ள டேவிட் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் கை துண்டான இளைஞருக்கு சுமார் 8 மணி நேர அறுவை சிகிச்சை செய்து துண்டான கையை மீண்டும் உயிர் பெற வைத்து மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த 18 வயதான நவீன் என்பவருக்கு விபத்தில் கை துண்டாகி வாணியம்பாடி டேவிட் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரின் கையில் 18 தசைநார்கள், நரம்புகள் உள்ளிட்டவை முழுமையாக துண்டிக்கப்பட்ட நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. மருத்துவர் டேவிட் விமல்குமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் அவருக்கு சுமார் 8 மணி நேரம் அறுவை சிகிச்சை செய்து கையில் மீண்டும் இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தினார். இதுகுறித்து பேசிய எலும்பியல் மருத்துவர் டேவிட் விமல்குமார், இந்த அறுவை சிகிச்சை எங்கள் மருத்துவ குழுவின் முழு முயற்சியால் வெற்றியடைந்தது என்றார். இதனால் அந்த இளைஞரின் எதிர்கால வாழ்க்கை பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
டேவிட் விமல்குமார், எலும்பு முறிவு மருத்துவர். கடந்த 15 பொங்கல் அன்று 18 வயது மதிப்புத்தக்க வாலிபர் கை ரெண்டா துண்டிக்கப்பட்டு சப்ட்ரமேட்டிக் ஆம்புடேஷன், வலது கையில் வந்து அடிபட்டு வெறும் தோல் மட்டும் ஒட்டியிருந்து ஒரு வந்திருந்தாங்க. அவங்க இனி அடிப்பட்ட உடனே முதல்ல வந்து வேலூர் மருத்துவக் கல்லூரிக்கு சென்று விட்டதுக்கப்புறம் திரும்பவும் அங்கிருந்து ஒரு 8 மணி நேரம் கழித்து வந்தாங்க. அதாவது கரெக்டாக அந்த கிரிட்டிக்கல் லிம்ப் இஸ்கீமியா டைமில் வந்திருந்தாங்க. ஸோ பண்டிகை நாளாக இருந்தாலும் எங்கள் டீம் வந்து துரிதமாக செயல்பட்டு அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள்லாம் செய்து முடித்து உடனே நம்ம வந்து அவரை ஆப்ரேஷன் தேட்டருக்கு அறுவை சிகிச்சை கொண்டு போய் பரிசோதித்து அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். அதில் வந்து 18 தசைநாறுகள், 3 இரத்த குழாய்கள் மற்றும் இதர நரம்புகள் என்னதை ஒன்றன் பின் ஒன்றாக இணைத்து இப்போ வெற்றிகரமாக அவருக்கு கை வந்து பிழைத்திட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டயர் 3 டவுன்ஸ்லேயுமே இப்போ வந்து மெடிக்கல் திங்ஸ் எல்லாமே வளர்ந்து வருது. நாங்களும் வந்து அதெல்லாம் செஞ்சுட்டு வரோம். அவர் கை பிழைத்ததில் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம்.